வணக்கம் நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான நிறைகளையும் எந்த மாதிரி பாதகமான பலனெல்லாம் பெற போறீங்க, அதை முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால எந்த மாதிரி விஷயங்களை உங்களால சிறப்பாக செயலாற்ற முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களை வருட பிறப்புக்கு பின்னாடி வரக்கூடிய மூன்றாவது மாதம் தான் ஆனி மாசம்னு சொல்லுவாங்க. மிதுன ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறதால இதை மிதுன மாசம்னு சொல்லுவாங்க. அதாவது உத்தராயண புண்ணிய காலமா சொல்லக்கூடியது. ரொம்ப நீண்ட மாதமா இந்த மாசம் ஆனி மாசம் இருக்கும். இந்த மாசத்துல முப்பத்தி ரெண்டு நாட்கள் அமைஞ்சிருக்கும். கிரகங்களோட கூட்டணி சஞ்சரத்தால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வெவ்வேறு பலன் கிடைக்கும். அந்த வகையில தேவர்களுக்கே உரிய பகல் பொழுதுல இறுதி பகுதி தான் இந்த ஆனி மாதம் சொல்லுவாங்க. ஜேஷ்ட மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆனி மாசங்கள்ல பல வகையிலும் மாற்றங்கள் பெறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். அந்த வகையில சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் உரிய மாதமா இருக்கக்கூடிய இந்த மாதம் கன்னிராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனெல்லாம் நீங்க பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமா பார்த்தரலாம். காலச்சக்கரத்துல ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடியது கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க எப்போதும் கூச்ச சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். நடுத்தர உயரமும் அழகான தோற்றமும் இருப்பாங்க. கோபங்கிறது இவங்களுக்கு வராது. ஆனா அப்படியே வந்துட்டா ஒரு சில வார்த்தைகளை உடனே பேச்சை நிறுத்திடுவாங்க. கோபம் வந்தா இவங்களால அடுத்த வார்த்தை பேச முடியாது. அதே மாதிரி அடிமையில எடுத்து வைக்கக்கூடிய பழக்கம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க நடக்கிறப்ப நிலத்தை உறைஞ்ச மாதிரி தான் நடப்பாங்க. நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்களாகவும் சகிப்புத்தன்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. விட்டு கொடுக்குற தன்மை கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க சுக்கிரன் ஊச்சி இருக்கிறதால சுகபோக வாழ்க்கையில இவங்களுக்கு சில நேரங்கள கிடைக்கிறது இல்ல. இவங்களுக்கு இல்லறமே வேண்டாங்கிற நிலையில பல சூழ்நிலையில தள்ளப்படக்கூடிய நிலைமை உண்டாகலாம். குடும்பம் அமைஞ்ச பின்னாடி இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தெய்வ வழிபாடுல அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. தாய் தெய்வ வழிபாடு இவங்க வாழ்க்கையில ரொம்ப அவசியமானதா இருக்கும். பள்ளி கல்லூரிகளை நடத்தக்கூடிய வாய்ப்பு கூட பெரும்பாலான கன்னிராசி அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மூத்த குழந்தை உங்களுக்கு பெண்ணா இருந்தா யோகம்னு சொல்லலாம். பிறந்த குழந்தை உங்க தொழில் மேன்மையை விருத்தடையக்கூடியவர்கள் தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பெரும்பாலும் மூன்று குழந்தைக்கு பாக்கியம் அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் வளர வளர செல்வமும் செல்வாக்கும் சேரக்கூடிய வாய்ப்பு தான். நண்பர்களும் எப்போதும் ஒரு விரோதம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருப்பாங்க. நல்லாவே இருந்தாலும் உங்ககிட்ட விரோத போக்காதான் உங்க வாழ்க்கையில இருப்பாங்க. நீங்க இந்த இரும்பு, துப்பாக்கி இந்த மாதிரி ஆயுதம் செய்யணும் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. மனைவியை விட தாய் மேல அதிகம் பாசம் இருந்தாலும் மனைவியோட பேச்சுக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. மரியாதை தெரிஞ்சவங்களாவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்போதுமே சுகபோகத்தோட வாழ்வு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. கன்னி ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் அடங்கியிருக்குது. புதன் பகவான் உச்சம் பெற்ற ராசி கன்னி ராசி தான். புதன் ராசி மட்டும்தான் தன்னுடைய ராசிகள்ல ஒன்னான கன்னிலே உச்சடைகிறார். அதனால இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த ஆனி மாதங்கள்ல தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம்.
அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. கன்னி ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறாரு. பத்துல சூரியன் இருக்கிறது பதவி உயர்வை கொண்டு வந்து தான் தரும். நினைச்ச காரியம் நிறைவேறும். அலுவலகமா இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, உங்க திறமை வெளிப்பட போகுதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நினைக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு அங்கீகாரங்கிறது கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வீட்டுல மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலம்தான். பிள்ளைகளை மூலமா இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனை நீங்க நீங்க பாப்பீங்க. அலுவலகத்துல கூட பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனை வந்து நீங்களாம். மருத்துவ செலவும் ஏற்படலாங்கிறதால தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வாங்க. கூடவே அமாவாசை நாள்ல குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பாதிப்புகள் நீங்கி நன்மை நடைபெறும். அமாவாசை நாட்களை நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவுமே அவசியம். நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான் நம்ம வம்சத்தையும் தொடர்ந்து காத்துட்டு வரும். அந்த வகையில நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தாயோ தந்தையோ நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களா தான் இருப்பாங்க. அந்த வகையில நாம தலைக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம குலதெய்வத்தால மட்டும்தான் செய்ய முடியும். தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். இந்த ஆனி மாதங்கள்ல இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும், மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதம் உடையவங்களுக்கு கல்விக்கு சொந்தக்காரன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இவங்க இரண்டு பேரோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எப்போதுமே விவேகத்தோட செயல்படக்கூடிய திறன்கிறது இருக்கும். இந்த ஆனி மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாசம் தான் சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரம் கூட நல்ல முறையில விருத்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். பணியாளர்களுடைய சூழ்நிலை கூட ஒரு முன்னேற்றமா தான் இருக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நீங்க நினைக்கக்கூடியவங்களா இருந்தா உங்களுக்கு பல வகையிலும் அனுமதி கிடைக்கக்கூடிய மாதம் தான். ஜீவனஸ்தானத்துல ஆட்சி சஞ்சரிக்கிறதால புதனாலையும் புதிய சொத்து சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு புதுசா ஒப்பந்தமும் வந்து சேரும். சட்ட சிக்கல்கள் எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட இனி சூடு பிடிக்கும். உடல்நிலையில இருந்துட்டு அந்த சங்கடங்கள் இனி படிப்படியா விலக ஆரம்பிக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும்னே சொல்லலாம். தொழில் ரீதியா இது வரைக்கும் பல போட்டிகளை சந்திச்சிருப்பீங்க. இனி போட்டியாளர்கள் விலகி போவாங்க. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதால நீங்க செய்யற தொழில் எல்லாமே நல்லபடியா தான் முடியும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் கூட இனி விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாளாவே குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கி தவிச்சு கொண்டிருந்த தம்பதிகளா இருந்தா உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய காலகட்டம். நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே வெற்றி கொண்டு வந்துதான் தரும். நண்பர்களால கூட இப்ப ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க உயர்கல்வி எண்ணம் உங்க மனம் போலவே அமையும். தொடர்ந்து நீங்க வீரபத்ர சுவாமி வழிபட்டு வந்தீங்கன்னா மனசுல தைரியம் வளர்றதோட எல்லா செயல்களுமே ஒரு வெற்றிங்கிறது கொண்டு வந்து தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனக்காரங்க சொல்லக்கூடிய சந்திர பகவானும் கல்விக்கு சொந்தக்காரரா இருக்கக்கூடிய புதனும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எதையுமே எப்போதுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய வாய்ப்பு அறிவுங்கிறது உங்களுக்கு இருக்குது. இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆனி மாசம் பல வகையில் உங்களுக்கு விருப்பத்தை நிறைவேறக்கூடிய மாதமா தான் இருக்குது. நேத்தி வரைக்குமே பல வகையில நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்தீங்க. இனி எல்லாமே இனி விலக ஆரம்பிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல இருந்தே பல அற்புதமான யோகங்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த ஆனி மாசம் ரொம்பவுமே அற்புதமா அமைஞ்சிருக்குது. பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குருவோட பார்வை இருக்கிறதால செல்வாக்கு உயரும். வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே வெற்றி தான். கூடவே அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். கூடவே குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் உங்க வேண்டுதலும் கூடவே இருந்துட்டா இந்த ஆண்டு எப்போதுமே உங்களுக்கு சிறப்பு தான். இந்த மாதம் மட்டுமல்ல, எந்த மாதமும் உங்களுக்கு சிறப்பு தான். ஜீவனஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் உங்க வாழ்க்கையில புதிய நம்பிக்கையை உண்டாக்கி தரக்கூடிய இடங்களை அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால மனசுல புதுசா ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும். அரசு வழியில நீங்க செய்யக்கூடிய முயற்சி கூட இப்ப ஆதாயத்தை தான் தரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூட கைக்கு வந்து சேரும். புதுசா ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு கூட பெறுவீங்க. வெளிநாட்டு முயற்சியெல்லாம் கூட இப்ப ஆதாயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. செய்யற தொழில இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தம்பதிக்குள்ள இருந்துட்டு வந்த சங்கடம் விலகி இனி ஒற்றுமை அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படும். கல்வியாளர்களுக்கு கூட இந்த காலகட்டம் செல்வாக்கு நிறைஞ்சதா தான் இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க மேற்கல்விக்காக நீங்க எந்த ஒரு முயற்சி செஞ்சாலுமே அது வெற்றியா தான் முடியும். பூமி சம்பந்தமான விவகாரம் கூட பல வகையில் உங்களுக்கு தொல்லை இருந்தாலுமே விடாமுயற்சியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோதண்ட ராம பெருமாளை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பங்கள் இந்த மாதத்துல நிறைவேறும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இவங்க இரண்டு பேரோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எப்பயுமே சாதுரியமா எப்படி செயல்படுதுங்கிறது அறிவு இருக்குது. இந்த ஆனி மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாசம் தான் சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு செல்வாக்க உயர்த்தி தரக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால தன்னாலே உங்களுடைய செல்வாக்கு உயரும், வருவாயும் அதிகரிக்கும். இதனால உங்களுடைய பலவித நல்ல வாய்ப்புகளை நீங்க இழக்காம இருக்கிற பாத்துக்கிறது நல்லது. வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் கிடைச்சா அதை கைவிடாம இருக்கிறது நல்லது. அரசு அலுவலர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்க இடங்கள இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நேத்து வரைக்குமே பல நிலையில சங்கடப்பட்டுட்டு இருந்த நிலையெல்லாம் மாறி இனி மாற்றம் உண்டாக்க போகுது. அந்தஸ்து செல்வாக்கு உயரப்போகுதுன்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல ராஜவர்க்கம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்க ராசிநாதனோட சாதகமா இருக்கிறதால நினைச்சது எல்லாமே உங்களால சாதிக்க முடியும். தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களை நீங்க வளர்த்துட்டு வர்றதும் தீர்க்கமா உறுதியா எந்த ஒரு செயலையும் செஞ்சுட்டு வாங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். சட்ட சிக்கல்களுக்கெல்லாம் கூட இந்த மாசத்துல முடிவு வரக்கூடிய வாய்ப்பு தான். எதிர்பார்த்த அனுமதி எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டுக்கு நீங்க போக முயற்சி செஞ்சவங்களா இருந்தா அந்த முயற்சி வெற்றியாகும். விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேற்கல்வி முயற்சி கூட வெற்றியா மாறும். கல்வியாளராக இருக்கக்கூடியவங்க, கல்வி நிறுவனங்கள் நடத்தினவங்களை இவங்க எல்லாருக்குமே உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடம் கூட இனி விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு குழந்தை பாக்கியமா அமைய போகுது. தொடர்ந்து நீங்க கள்ளழகரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே விலகி ஓடும்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்களில் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.